ஒட்டன்சத்திரம் அருகே திருவிழாவில் பாரம்பரிய வள்ளி கும்மியாட்ட நிகழ்வு நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள மூலச்சத்திரம் கிராமம் கம்பளிநாயக்கன்பட்டியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பட்டாளம்மன் திருக்கோவிலில் மூன்று நாட்களாக திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கள்ளிமந்தயம் ஸ்ரீ முருகன் வள்ளி கும்மியாட்ட குழுவினரின் சார்பாக கும்மியாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உள்ளூர் மட்டுமின்றி வெளியூர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சுமார் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற கும்மியாட்ட நடனங்களை கண்டு ரசித்தனர். அது மட்டுமின்றி பாரம்பரிய நாட்டுப்புற கலைகளான சிலம்பாட்டம், பரதநாட்டியம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.